அப்பர் சாமிகள் இதே மாதிரி வாயானை மனத்தானை மனத்துள்ளுண்ட கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் கைலாய பதிகத்திலேயே காலத்தி பதிகத்திலையும் இதே மாதிரி சொல்லுவார். ஏகம்பன்கான் அவன் எண்ணத்தானே என்று சொல்லி இந்த பதிகத்துல எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன்கான் அவன் எண்ணத்தானே என்று பகிழ பதிகத்தினுடைய மகுடம் ஒவ்வொரு பாடலையும் அது மாதிரி வருது. இந்த பகிட பதிகத்தினுடைய மகுடமாக சொல்லப்படுவது. இவ்வாறு ஒரே மகுடம் பூண்ட இரண்டு பதிகங்கள் கொண்டது காஞ்சிபுரத்திற்கு தனிச்சிறப்பு. இதே மாதிரி இன்னொரு பதிகத்திலையும் சொல்லியிருக்கிறார். அடுத்த பத திருத்தாண்டகத்திலே உரித்தவன்கான் உரிக்களிற்றை அப்படிங்கிற பதிகத்திலையும் இதே மாதிரி தான். இது வந்து வேற எந்த தளத்திலையும் அப்படி இல்லைங்கிறார். ஒரு பதிகத்தினுடைய மகுடம் ரெண்டு பதிகத்திலையும் வந்து அதே வருவது, அப்படி வேற எந்த பதிகத்திலையும் இல்லை. அது காஞ்சிபுரத்துக்கு உண்டான தனிச்சிறப்பு அப்படிங்கிறார். அப்படி அடுத்த பதிகத்திலே அதே மாதிரி பாடியிருக்கிறார். அப்ப ஏகம்பன்கான் அவன் எண்ணத்தானே என்று சொல்லி பாடியிருக்கிறார். அப்ப ஒரு பதிகத்துல மகுடம் அப்படின்னா அந்த பதிகத்துக்கு மட்டும்தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இந்த ப தளத்துல மட்டும் ரெண்டு பதிகத்துக்கும் ஒரே மகுடம். அது ஒரு பெரிய சிறப்பு. எழிலாரும் பொழிலார் கட்சி ஏகம்பன்கான் அவன் எண்ணத்தானே என்பது பதிக கருத்தும் மகுடமும். இரண்டு பதிகங்களும் இவ்வொரு மகுடமே கொண்டன. இவ்வாறு ஒரே மகுடம் பூண்ட இரண்டு பதிகங்கள் கொண்டது காஞ்சிபுரத்திற்கு தனிச்சிறப்பு. ஆசிரியர் ஐயா உரையாசிரியர் ஐயா எழுதியிருக்காங்க. கைலை திருத்தாண்ட பதிகங்கள் மூன்றும் கைலை மலையானே போற்றி போற்றி என்று மரு மருடம் தாங்கி நிற்பது அத்திருமலையின் தனிச்சிறப்பு. அது கைலாய பதிகத்தில் வரும், கைலை மலையானே போற்றி போற்றிங்கிறது. அதை விட்டாக மற்ற தலங்களுடைய பதிகம் எதுலையுமே அந்த மாதிரி ஒரே மகுடம் வராது என்று சொல்லி சொல்றார். கூற்றுவனை குமைத்தகோன் கனபவளச் செம்மேனி கலந்த வெள்ளை நீற்றவன் பல்லுயிர்களாக எங்கும் பரந்தவன் தோற்ற நிலை இறுதி பொருள் பொருளாய் வந்த மருந்தவன் துணையிலே அவர் என்ன சொல்றாருங்க, மலைமங்கை பங்கா என்பார் வாயவன் சொற்பதமும் கடந்து நின்ற எம்மான் என்று இப்படியெல்லாம் வந்து கச்சி ஏகம்ப பதிகத்தில் இந்த பதிகத்துல சொல்றாருங்க. கூற்றுவன் அப்படின்னு கூற்றுவன்கான் அப்படின்னா அதாவது மறைகளை சொன்னவன் அர்த்தங்க. இறுதி பயப்பவன். இந்த கூற்றுவன்னா நமக்கு காலனை சொல்றது இல்லை. இந்த இடத்துல கூற்றுவன்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மறைகளை சொல்லியவன் என்று சொல்லி பொருள். அப்படிதான் ஆசிரியர் எழுதியிருக்காங்க. மறைகளை சொன்னவன், இறுதி பயப்பவன், கூற்றுவனை காலனை அப்படின்னு அதுவும் ஒரு பொருள். கூற்றுவன்கான் கூற்றுவனை குமைத்த, முதல்ல சொன்ன கூற்றுவன்கான் அப்படிங்கிறது என்னன்னா மறைகளை சொல்லியவன் அர்த்தம். ரெண்டாவது வர கூற்றுவனை அப்படின்னா காலனை அப்படிங்கிறது ரெண்டு பொருளும் உணர்த்தக்கூடியது. அப்படி கூற்றுவனை குமைத்த கோன்கான் அப்படின்னு சொல்லி குமைத்தல்னா அழித்தல். ஆமா, முதல்ல என்ன சொல்றாரு, மறை மறைகளை மறைகளை சொல்லிய பெருமான், இன்னொன்னு அந்த கூற்றுவனை அழித்த பெருமான் என்று சொல்லி கூற்றுவன்கான் கூற்றுவனை குமைத்த கோன்கான் என்று சொல்லி சொல்றார். குவளையன்கான் குவளையத்தின் ஈரானான்கான் என்று சொல்லி.